கண்ணியத்துக்குரியவர்களே, யாருக்கும் பலனுள்ளவர்களாக வாழாமல் இருப்பது கூட தவறில்லை. ஆனால் யாருக்கும் தீமை தரக்கூடியவர்களாக வாழ்ந்து விடக்கூடாது. அதைத்தான் இந்த மார்க்கம் பல முறைகளில் எமக்கு எச்சரிக்கை செய்கிறது. நீ தொழலாம், நீ நோன்பு வைக்கலாம், நீ ஹஜ் செய்யலாம், நீ தஅவா செய்யலாம், எதை வேண்டுமானாலும் அல்லாஹ்வுடைய தீனுக்காக அர்ப்பணிக்கலாம். ஆனால் உன்னின் மூலமாக இந்த பூமியில் ஒரு படைப்பும் நோவினை செய்யப்படக்கூடாது. அப்படி நோவினை செய்யப்பட்டால் அல்லாஹ்வுடைய பார்வையில் உன் தொழுகை, உன் நோன்பு, உன் ஹஜ், உன் அமல்கள் எதுவும் மதிப்பில்லாததாக மாறிவிடும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே கேட்கப்படுகிறது, அல்லாஹ்வுடைய தூதரே, ஒரு பெண்மணி உண்டு, அவளை நாங்கள் அறிந்திருக்கிறோம். அந்த பெண் இன்ன ஃபுலானா தகூமுல் லைல், இரவுடைய தொழுகையை தொழுகிறாள். பெண்கள் கேட்டுக்கொள்ளட்டும், இரவுடைய தொழுகையை தொழுகிறாள். வ தஸூமுன் நஹார், பகலெல்லாம் நோன்பு வைக்கிறாள். அவள் தான தர்மங்களை அளவின்றி கொடுத்து கொண்டே வருகிறாள். ஆனால் அந்த பெண் அண்டை வீட்டாருக்கு நாவால் தீவினை செய்கிறாள், நாவால் நோவினை செய்கிறாள். இந்த பெண் யார்? அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னார்கள் தெரியுமா? தொழுகிறாளே, நோன்பு வைக்கிறாளே, இரவெல்லாம் நின்று தொழுகிறாளே, இந்த பெண் சொர்க்க பெண் என்று சொன்னார்களா? லா கைர ஃபீஹா ஹிய மின் அஹ்லின் நார். அல்லாஹு அக்பர். இந்த பெண்ணிடத்திலே எந்த நன்மையும் இல்லை, இந்த பெண் நரகத்தை சார்ந்தவள். அல்லாஹ்வுடைய தூதரே, இன்னொரு பெண் இருக்கிறாள், கடமையான தொழுகையைத்தான் தொழுகிறாள், அவளால் முடிந்ததைத்தான் தான தர்மங்களாக கொடுக்கிறாள். ஆனால் இந்த பெண்ணால் உலகத்தில் யாரும் தீவினை நோவினை செய்யப்படுவதில்லை. இந்த பெண் யார்? அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஹிய மின் அஹ்லில் ஜன்னah, இந்த பெண் சொர்க்கத்தை சார்ந்தவள். நம்முடைய புரிதல் என்ன? நாம் தொழுகிறோம், நாம் முஸ்லிம்கள். நாம் நோன்பு வைக்கிறோம், நாம் முஸ்லிம்கள். நாங்கள் ஹஜ் செய்கிறோம், நாங்கள் முஸ்லிம்கள். நாங்கள் தாடி வைத்திருக்கிறோம், அதனால் முஸ்லிம்கள். முஸ்லிம்களை போன்று தோற்றத்தை ஆக்கி இருக்கிறோம், அதனால் முஸ்லிம்கள். அல்லாஹ்வுடைய பாதையில், அல்லாஹ்வுடைய பார்வையில் இந்த வெளித்தோற்றங்களும் இந்த அமல்களும் மதிப்பில்லாததாக மாறும் எம்மின் மூலமாக மக்கள் பலனடையவில்லை என்றால், நம்முடைய வாழ்க்கை பிறருக்கு பலனுள்ள வாழ்வாக அமையவில்லை என்றால், அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதனால் தான் சொன்னார்கள், அஹப்புன் நாஸ் இலல்லாஹ் அன்ஃபஉஹும் லின்னாஸ். அல்லாஹ்விடத்திலேயே நேசத்துக்குரியவன் யாரிடத்தில்? அல்லாஹ்விடத்தில். எம்மை படைத்த ரப்பு ஒருவரை நேசித்தால் என்ன ஆகும்? அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், ஒரு அடியானை அல்லாஹ் நேசித்தால் ஜிப்ரீலை அழைப்பான். யா ஜிப்ரீல் இன்னல்லாஹ யுஹிப்பு ஃபுலானன், இந்த அடியானை நான் நேசிக்கிறேன், நீங்களும் நேசியுங்கள். ஜிப்ரீல் வானத்தில் உள்ளவர்களை அழைப்பார். வானத்தில் உள்ள மலக்குகளே, அல்லாஹ் இவரை நேசிக்கிறான், ஜிப்ரீல் ஆகிய நானும் நேசிக்கிறேன், நீங்களும் நேசியுங்கள். வானத்தில் உள்ள அத்துணை மலக்குகளும் நேசிப்பார்கள். அதற்கு பிறகு பூமியில் உள்ள கட்டளைகள், பூமியில் உள்ள மனிதர்களுக்கு அந்த கட்டளை கொடுக்கப்படும். பூமியில் இறை நம்பிக்கை ஏற்றுக்கொண்ட எல்லோரும் அந்த அடியானை நேசிப்பார்கள். ஒரு முஃமினை முஃமின் நேசிப்பான், ஒரு முஃமினை முனாஃபிக் தான் வெறுப்பான்.
ஒரு முஃமினை ஒரு முஃமின் நேசித்தே தீருவான். ஒரு முஃமினின் மீது ஒருவன் வெறுப்பை வைத்திருக்கிறான் என்றால் அவன் தவறல்ல, இவனுடைய உள்ளத்தில் நிஃபாக் இருக்கிறது. கண்ணியத்துக்குரியவர்களே, அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், இப்படி அல்லாஹ்வுடைய நேசத்திற்கு உரித்தானவன் இந்த மனித படைப்பில் யார் தெரியுமா? மனிதர்களுக்கு பலனுள்ளவனாக வாழக்கூடியவன். அல்லாஹ்வுடைய தூதர் மேலும் சொன்னார்கள், அல்லாஹ்விடத்திலேயே விருப்பத்திற்குரிய அமல் என்னவென்றால் தன் சகோதரனுடைய உள்ளத்தில் மகிழ்ச்சியை ஏற்படுத்துதல். தன் சகோதரன் கவலையில் இருக்கும் பொழுது அவனுக்கு தட்டி கொடுத்து, கவலைப்படாதே, இது கவலைப்பட வேண்டிய இடமல்ல, உன்னுடைய பாதை, உன்னுடைய பயணம் தூரமானது, அதை நோக்கி செல் என்று சொல்லப்படக்கூடிய வார்த்தையில் ஒரு சகோதரன் மகிழ்ச்சி அடைந்து விட்டால் அல்லாஹ்விடத்திலேயே அமல்களில் அதுதான் விருப்பமானது என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். கண்ணியத்துக்குரியவர்களே, இப்போது அல்லாஹ் ஒரு நியதியை வைத்திருக்கிறான். அல்லாஹ் ஒரு நியதியை வைத்திருக்கிறான். நான் உன்னிடத்திலிருந்து எதையும் எதிர்பார்க்கவில்லை. நான் கொடுக்கக்கூடிய செல்வத்தை கொண்டோ, நான் கொடுக்கக்கூடிய இந்த வாழ்வை கொண்டோ நீ எனக்காக எனக்கு பலனுள்ளவனாக வாழ வேண்டும் என்பதை எதிர்பார்க்கவில்லை. நான் உன்னிடத்திலிருந்து எதிர்பார்ப்பதெல்லாம் உன் வாழ்க்கையை மற்றவர்களுக்கு பலனுள்ளதாக மாற்று. இதுதான் எனக்கு செய்யக்கூடிய உதவி. இதுதான் நான் படைத்த படைப்புடைய உண்மையான நோக்கம், மனிதர்களாக உங்களை ஆக்கியது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நாளை மறுமையில் கேட்பான் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். ஒருவனை அழைப்பான், நான் நோயாளியாக இருந்தேன், என்னை நலம் விசாரிக்க வந்தாயா? அவர் சொல்வான், யா அல்லாஹ், நீ வானம் பூமிகளை படைத்த ரப்புல் ஆலமீன், நீ நோயாளியாக இருந்து உன்னை நலம் விசாரிக்க வரவில்லையா? அப்போது சொல்லுவான், என் அடியானில் ஒருவன் நோயாளியாக இருந்தானே, அவனை நீ நலம் விசாரிக்க சென்றிருந்தால், அவனுக்கு உதவி இருந்தால் அங்கே என்னை பெற்றிருப்பாய். நான் உணவுக்காக உன்னிடத்திலே வந்தேன், ஏன் எனக்கு உணவை கொடுக்கவில்லை? அவன் சொல்லுவான், யா அல்லாஹ், நீ ரப்பு, நீ இறைவன், நீ என்னிடத்திலே உணவுக்காக வந்தாயா? அல்லாஹ் சொல்லுவான், என் படைப்பில் ஒருவன் உணவை தேடி உன்னிடத்திலே வந்தானே, அவனுக்கு நீ உணவை கொடுத்து அவனுடைய பசியை ஆற்றி இருந்தால் அங்கே என்னை பெற்றிருப்பாய். தாகத்திலே வந்த ஒருவனுக்கு தண்ணீரை கொடுத்து அவனுடைய தாகத்தை தணித்திருந்தால் அங்கே என்னை பெற்றிருப்பாய். எங்க அல்லாஹ் கனெக்ஷன் ஏற்படுத்துறான். அவர்களுக்கு செய்யக்கூடிய உதவியை அல்லாஹ் தனக்கு செய்யக்கூடிய உதவியாக கருதுகிறான். ஒரு ஹதீஸை கவனியுங்கள், ரொம்ப அழகான ஹதீஸ். ஒரு மனிதன் தாகத்திலே வருகிறான், கிணற்றிலே இறங்கி தண்ணீரை குடிக்கிறான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், அதனால் அவனுடைய தாகம் தணிகிறது. மீண்டும் கிணற்றிலிருந்து ஏறி வெளியே வருகிறான். வெளியே பார்த்தால் ஒரு நாய் அங்கே இருக்கக்கூடிய தண்ணீரும் மண்ணும் கலந்த அந்த மண்ணை தன்னுடைய நாவால் தேய்த்து கொண்டிருக்கிறது.
அதை பார்த்து அந்த மனிதன் சொல்லுகிறான், ஃபகால الرجل லகத் பலக ஹாதல் கல்ப மினல் அத்தஷி மிஸ்லு அல்லதி கான பலக மின்னி. எனக்கு எப்படி தாகம் ஏற்பட்டதோ அப்படித்தான் இந்த நாய்க்கும் தாகம் ஏற்பட்டிருக்கிறது. உணர்கிறான் அவன், நான் ஒரு படைப்பு, எனக்கு எப்படி தாகம் வந்ததோ அது போல்தான் இந்த நாய்க்கும் தாகம் வந்திருக்கிறது என்று அந்த கிணற்றிலே இறங்கி தண்ணீரை எடுத்து அந்த நாய்க்கு கொடுக்கிறான். அந்த நாயுடைய தாகம் தணிகிறது. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அல்லாஹ் அவனை மன்னித்தான். ஃபஷக்கர அல்லாஹு லஹு, அதனால் அல்லாஹ் அவருக்கு நன்றி செலுத்தினான். சுப்ஹானல்லாஹ். ஒரு நாயின் தாகத்தை தணித்ததற்கு ஏன் அல்லாஹ் நன்றி செலுத்த வேண்டும்? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மேலும் சொன்னார்கள், ஒரு மனிதனை நான் சொர்க்கத்திலே பார்த்தேன். அவன் சொர்க்கத்திலே உலா வந்து கொண்டிருந்தான். அவன் செய்த அமல் என்ன தெரியுமா? ஒரு பாதையில் மக்களுக்கு இடையூறு தரக்கூடிய ஒரு மரத்தை வெட்டி தூக்கி எறிந்தான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஒரு மனிதனை பார்த்தேன். அந்த ஒரு மனிதன் பாதையில் சென்று கொண்டிருக்கும் பொழுது மக்களுக்கு இடையூறு தரக்கூடிய ஒரு முள்ளை அகற்றினான். அதனால் அல்லாஹ் அவனை மன்னித்தான், அல்லாஹ் அவருக்கு நன்றி செலுத்தினான். சுப்ஹானல்லாஹ். அல்லாஹ் எங்கே அதை ஏற்படுத்த விரும்புகிறான்? நீ படைப்புகளுக்கு செய்யக்கூடிய உதவி எனக்கு செய்யக்கூடிய உதவி, நீ படைப்புகளுக்கு கொடுக்கக்கூடிய முக்கியத்துவம் எனக்கு கொடுக்கக்கூடிய முக்கியத்துவம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அதைத்தான் இந்த தீன் முழுக்க ஆக்கி இருக்கிறான். கண்ணியத்துக்குரியவர்களே, நம்முடைய சமூகம் இந்த பாதையை விட்டு விலகி இருக்கிறது. இந்த மார்க்கத்துடைய அழகை இன்னும் நாம் புரியவில்லை. இஹ்சான் எல்லா உரைகளிலும் நான் அடிக்கடி வலியுறுத்தி வருவது, இந்த மார்க்கத்திலே ஒரு மிகப்பெரிய அழகு புதைந்திருக்கிறது. இதை மார்க்கத்தை படிப்பவர்களால் அறிய முடியும். அல் இஹ்சான் என்றால் சுருக்கமாக உங்களிடத்திலே கூற வேண்டும் என்றால், ஒரு நீண்ட நீண்ட ஒரு சப்ஜெக்ட் இது, இந்த நேரத்தில் சொல்லி முடிக்க முடியாது. ஒரு சுருக்கமாக சொல்ற, இஹ்சான் என்றால் இறைவன் உங்களோடு எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்று நீங்கள் விரும்புகிறீர்களோ அப்படி நீங்கள் மக்களிடத்தில் நடந்து கொள்ளுங்கள். இதைத்தான் இந்த மார்க்கம் சொல்லுகிறது. தொழுகை, நோன்பு, ஹஜ் மட்டும் என்னுடைய கடமை அல்ல. இதை செய்தால் மட்டும் ஒருவன் சொர்க்கம் சென்று விடுவான் என்று கிடையாது, முடியாது. அல்லாஹ் இதை எம்மிடத்திலிருந்து எதிர்பார்க்கவில்லை. இது கடமை, நீ செய்துதான் ஆக வேண்டும். தொழுவதை அல்லாஹ் எதிர்பார்க்கிறான் கிடையாது, நீ தொழுதுதான் ஆக வேண்டும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய ஹதீஸை கவனியுங்கள். யார் ஒரு சகோதரனின் சிரமத்தில் பங்கு கொள்கிறானோ அல்லாஹ் அவனுடைய சிரமத்தை நீக்குகிறான். யார் ஒரு சகோதரனுக்கு உதவி செய்கிறானோ அல்லாஹ் அவனுக்கு உதவி செய்கிறான். இர்ஹமு மன் ஃபில் அர்த் இர்ஹமுக்கும் மன் ஃபிஸ் ஸமா. பூமியில் உள்ளவர்களுக்கு இரக்கம் காட்டுங்கள், வானத்தில் உள்ள அல்லாஹ் உங்கள் மீது இரக்கம் காட்டுவான். நீங்கள் கொடுங்கள், அல்லாஹ் உங்களுக்கு கொடுப்பான். ஒரு முஸ்லிமின் குறையை மறையுங்கள், அல்லாஹ் உங்களுடைய குறையை மறைப்பான். நீங்கள் பிறருடைய பாவங்களை மன்னியுங்கள், அல்லாஹ் மன்னிப்பான்.
எதை சொல்லுகிறது? உங்களோடு இப்படி அல்லாஹ் நடந்து கொள்ள வேண்டும் என்று நீங்கள் விரும்பினால் நீங்கள் இப்படி சக படைப்புகளோடு நடந்து கொள்ளுங்கள். அல்லாஹ் உங்களுடைய வாழ்வை செழிப்பாக்குவார். உங்களால் ஒருவருடைய சிரமம் நீங்கினால் அல்லாஹ் உங்களுடைய சிரமத்தை நீக்கியே தீருவான். ரசூலுல்லாஹ்வுடைய வாக்கு. நீங்கள் ஒருவருடைய கண்ணியத்தை பாதுகாத்தால் இழிவு வரக்கூடிய நேரத்தில் அல்லாஹ் உங்களுடைய கண்ணியத்தை பாதுகாப்பான். நீங்கள் ஒருவருடைய குறையை மறைத்தால் அல்லாஹ் உங்களுடைய குறையை மறைப்பான். நீங்கள் ஒரு ஏழைக்கு கஷ்டத்திலே உதவினால் உங்களுடைய கஷ்டத்தில் உங்களுடைய வீட்டின் வாசலில் அல்லாஹ் உங்களுடைய கஷ்டத்தை நீக்குவதற்குரிய வழியை கொண்டு வருவான். எதுவுமே செய்யல, அல்லாஹ் எனக்கு செய்யணும்னா முடியாது. எதுவுமே நடக்கல, எனக்கு மட்டும் ஏன் பாதிப்பு வருதுன்னா முடியல, உன் மேல தவறு இருக்கு. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த இஹ்சானை இந்த மார்க்கம் முழுவதும் அல்லாஹ் ஆக்கி இருக்கிறான். ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், இன்னல்லாஹ கதபல் இஹ்சான அலா குல்லி ஷை. இஹ்சானை அல்லாஹ் எல்லா இடத்திலும் ஆக்கி இருக்கிறான். எப்படி தெரியுமா? ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், நீங்கள் ஒன்றை அறுத்தால், ஒரு விலங்கை அறுத்தால் அழகிய முறையில் அதை அறுங்கள். அதற்கான கத்தியை நீங்கள் கூர்மையாக்கிக் கொள்ளுங்கள். அந்த கத்தியை கூர்மையாக்குவது அந்த விலங்கினத்திற்கு இன்பத்தை தரும். அதன் மூலமாக அது எளிதான முறையில் இந்த உலகத்தை விட்டு பிரியும். உங்களுடைய கத்தியின் கூர்மை இல்லாதது ஒரு விலங்கினத்தை நோவினை செய்வதை கூட அல்லாஹுடைய மார்க்கம் அனுமதிக்கவில்லை. அல்லாஹுடைய மார்க்கம் ஒரு விலங்கினத்தை அறுக்கும் பொழுது கூட அதற்கு துன்பம் தரக்கூடாது என்று சொன்னால் நீங்கள் சக படைப்புகளுக்கு துன்பம் கொடுப்பீர்களா? உங்களுடைய மார்க்கத்தை ஏற்றுக்கொள்ளாததால் அவர்களை நீங்கள் இந்த பூமியை விட்டு அகற்றுவதற்கு வழிகளை ஏற்படுத்துவீர்களா? முடியாது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இஹ்சானை பல இடங்களில் பேசுகிறான். அல்லதீன யுன்ஃபிகூன ஃபிஸ் ஸர்ராஇ வத்தர்ரா. முஹ்சின்கள் யார்? இஹ்சானை தன்னை உடையவர்கள் யார்? கொஞ்சம் கொஞ்சமா தொட்டுட்டு போறவங்கள்ட்ட, எல்லாத்தையும் சொல்லல, எல்லாத்தையும் விவரமா பேச முடியாது. அல்லதீன யுன்ஃபிகூன ஃபிஸ் ஸர்ராஇ வத்தர்ரா. முஹ்சின்கள் யார் தெரியுமா? அவர்கள் இன்பமான நேரத்திலும் அவர்களுக்கே இல்லை என்று வரக்கூடிய கடினமான நேரத்திலும் அல்லாஹ்வுடைய பாதையில் செலவு செய்வான். அல்லாஹ்வுடைய பாதையில செலவு செய்வான்னு சொன்னா பேங்க் அக்கௌண்ட்ல போட மாட்டாங்க. அல்லாஹ்வுடைய பாதை ஒரு இடத்துல போய் போற்ற மாட்டாங்க. அவருடைய செல்வம் பிறருக்கு பலனுள்ளதாக இருக்கும். டொனேஷன் யார்கிட்ட போய் கேட்போம்? யார் இந்த சமூகத்தில் வெல்த்தியா இருக்காங்களோ அவங்கள்ட்ட போய் கேட்போம், டொனேஷன் கொடுங்க, இப்படி பணி செய்ய வேண்டியிருக்கு, ஒரு ஆளை படிக்க வைக்க வேண்டியிருக்கு, ஒரு ஆளுக்கு மருத்துவ செலவு இருக்குன்னு சொல்லி.
ஆனா அல்லாஹ் என்ன தெரியுமா எதிர்பார்க்கிறார்? செல்வந்தவர்கள் மட்டும் இந்த மார்க்கத்தில் செல்வத்தை கொடுத்து ஏழைகளின் சிரமத்தை நீக்கக்கூடாது. செல்வந்தவர்களோடு சேர்ந்து தங்களிடத்தில் எதுவும் இல்லை என்றாலும் தங்களுக்கு இருப்பதை கொடுத்தாவது பிறரின் சிரமத்தை நீக்க வேண்டும். இப்படி வளர்க்கப்பட்ட மார்க்கம் இஸ்லாம். இப்படி இந்த உலகத்திற்கு வாழ்ந்து காட்டிய மக்கள் நான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலே ஒரு தோழர் வருகிறார். விருந்தாளியாக ரசூலுல்லாஹ் அந்த தோழரை ஒரு அன்சாரி தோழருடைய வீட்டுக்கு விருந்துக்காக அனுப்பி வைக்கிறார்கள். நீங்கள் இவரை சென்று கண்ணியப்படுத்துங்கள், என்னிடத்திலே உணவில்லை. அவங்க போறாங்க. அன்சாரி தோழர் தன்னுடைய மனைவிட்ட சொல்றாங்க, மனைவியே, அல்லாஹ்வின் தூதருடைய விருந்தாளி, கண்ணியப்படுத்துங்கள். சொன்னாங்க, நம்முடைய வீட்டுல குழந்தைக்குள்ள சாப்பாட்டை தவிர எதுவுமே இல்லை கணவரே, எதுவுமே இல்லை நம்முடைய வீட்டுல. அப்போது சொன்னார்கள், அப்படியா, நமக்கு குழந்தைக்குள்ள உணவு மட்டும்தான் இருக்கிறதா? பரவாயில்லை, குழந்தைகளை உறங்க வையுங்கள், விளக்கை அணைத்து விடுவோம், எமக்கு எதுவும் இல்லை என்றாலும் அவர் பசியாறி செல்லட்டும், அவர் பசியாறி செல்லட்டும். ஒரு ஏழை குடிசையில் இருளில் நடக்கக்கூடிய ஒரு நிகழ்வு ரசூலுல்லாஹ்வுக்கு கூட தெரியாது. இவங்க வந்து ரசூலுல்லாஹ்ட்ட, யா ரசூலுல்லாஹ், இப்படி ஒரு ஆளுக்கு சாப்பாடு போட்டு நாங்க பசியா இருந்தோம்னு சொல்லல. மறுநாள் காலையில் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த நபித்தோழரை அழைத்தார்கள். இப்படி ஒரு ஏழை உன்னுடைய வீட்டிற்கு விருந்தாளியாக வந்த பொழுது நீ பசியோடு இருந்து அவர்களுக்கு உணவளித்தாயா? ஆம் அல்லாஹ்வுடைய தூதர், எப்படி நாங்கள் செய்தோம். அல்லாஹ் உங்களை குறித்து குர்ஆனிலே ஒரு வசனத்தை இறக்கி இருக்கிறான். வயுத்திரூன அலா அன்ஃபுஸிஹிம் வலவ் கான பிஹிம் ஹஸாஸா. தங்களுக்கு தேவை இருந்த பொழுது கூட பிறருக்கு உதவி செய்தவர்கள். தன்னுடைய தேவையை முற்படுத்திவிட்டு பிறரின் தேவைக்கு முன்னுரிமை கொடுத்தவர்கள் என்று அல்லாஹ் உங்களுக்காக குர்ஆனுடைய வசனத்தை இறக்கி இருக்கிறான். அல்லாஹ் அக்பர். ஏதோ ஒரு இருளில் நடந்த ஒரு நிகழ்வு உலகம் அழியும் வரை இந்த உலகத்தில் பேசப்பட்டுக் கொண்டே இருக்கும். ஏன்? இந்த அமலை அல்லாஹ் விரும்பினான். அந்த பாதையில் முள்ளை எடுத்து போட்டவர் நினைப்பாரா இப்படி ஒரு சமூகம் என்னை பற்றி பேசும் என்று? பேச வைத்தவன் யார்? அல்லாஹ். உங்கள் மூலமாக பலனுள்ள சமூகம் உருவானால் உலகம் அழியும் வரை உங்களுடைய பலனை அல்லாஹ் நிலைக்க செய்வான். அதை உணர்ந்து கொள்வோம். கண்ணியத்துக்குரியவர்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய வாழ்வில் இன்னொரு நிகழ்வை கவனியுங்கள். எவ்வளவு அழகான தீன் பாருங்கள். ஒரு ஏழையான மிஸ்கீனான ஒரு பெண் அல்லாஹ்வுடைய தூதரிடத்திலே வருகிறார்கள். அல்லாஹ்வுடைய தூதருடைய வீட்டிற்கு வருகிறார்கள். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா இடத்திலே, அவளுடைய மனைவி இடத்திலே வந்து கேட்டார்கள், ரெண்டு குழந்தையை வச்சிருக்க, ரொம்ப பசியா இருக்கு, ஏதாவது சாப்பாடு கொடுங்கன்னு சொல்லி. ரசூலுல்லாஹ் நபியுடைய வீட்டில் என்ன சாப்பாடு இருக்கு? ஒண்ணுமே இல்லை. 3 பேரித்தம்பளத்தை எடுத்து கொடுக்கிறார்கள். 3 பேரித்தம்பளம். நம்ம வீட்டுல வந்து யாராவது சாப்பாடு கேட்டா நம்ம டேபிள்ல அவ்வளோ இருக்கும், ஃப்ரிட்ஜில் எது ஓரத்துல நேத்து வச்ச சாப்பாடு எடுத்து கொடுப்போம்.
அப்படி இல்லை, 3 பேரித்தம்பழம் அதுதான் இருந்தது, கொடுத்தார்கள். உடனே அந்த தாய் ஒரு குழந்தைக்கு இன்னொரு பேரித்தம்பழம், ஒரு குழந்தைக்கு இன்னொரு பேரித்தம்பழம், ஒரு பேரித்தம்பழம் அந்த தாய்க்கு நியாயமான பங்கீடு. முதலில் அந்த குழந்தை சாப்பிட்டு முடிக்கிறது, இந்த குழந்தையும் சாப்பிட்டு முடிக்கிறது. தாய் தன்னுடைய பசியை அடைப்பதற்காக ஒரு பேரித்தம்பழத்தை வாயில் வைக்கும் பொழுது அந்த இரண்டு குழந்தைகளும் அதை கேட்கிறது. தாய் இரக்க குணத்தோடு அதை எடுத்து ஒரு குழந்தைக்கு பாதி, இன்னொரு குழந்தைக்கு பாதி என்று பசியோடு செல்கிறார். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்தவுடன் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா நடந்த நிகழ்வை எடுத்துச் சொல்கிறார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஆயிஷா, இந்த செயல் உன்னை ஆச்சரியப்படுத்துகிறதா? இந்த செயலை அந்த பெண் செய்ததற்காக இன்னல்லாஹ கத் அௌஜப லஹா பில் ஜன்னah, சொர்க்கத்தை கொண்டு அல்லாஹ் அவருக்கு அந்த பெண்ணுக்கு வாக்களிக்கிறான். அல்லாஹ் அக்பர். சொர்க்கம் என்பது தொழுகையில் மட்டுமல்ல, சொர்க்கம் என்பது உங்கள் முகத்தில் இருக்கும் தாடியில் மட்டுமல்ல, சொர்க்கம் என்பது உங்களுடைய ஆடையில் மட்டுமல்ல, நீங்கள் நடக்கக்கூடிய ஒவ்வொரு முறையும் உங்களுடைய சொர்க்கத்தின் பாதை. நீங்கள் அதற்கு மாற்றமாக நடக்கக்கூடிய ஒவ்வொரு செயலும் நரகத்தின் பாதை. அதை உணர்ந்து கொள்ள வேண்டும். நம்முடைய வாழ்க்கை நம்மை சுற்றி இருக்கக்கூடிய மனிதர்களுக்கு பலனுள்ள வாழ்க்கையாக இருக்க வேண்டும். ஒரு பெரிய செயலை நீங்க செய்ய வேணாம், ரொம்ப பெரிய புரட்சியை நீங்க ஏற்படுத்திட வேணாம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஒரு கிணத்தை தோண்டுகிறான், அதன் மூலமாக நீர் வருகிறது, அதன் மூலமாக மனிதனோ ஜின்னோ பறவையோ தன்னுடைய தாகத்தை தணிக்கிறது. இப்படி மனிதனோ ஜின்னோ பறவையோ தாகத்தை தணிக்கும் காரணத்தால் அல்லாஹ் அவர்களுக்கு கூலியை கொடுக்க, அவர்கள் அடையக்கூடிய பலனுக்காக இந்த மனிதனுக்கு அல்லாஹ் கூலியை கொடுக்காமல் இருப்பதில்லை. ஒரு தண்ணி கொடுத்தார். ஒரு ஏழை வேர்வையில் வேலை செய்கிறானா, ஒரு வாட்டர் பாட்டில வாங்கிட்டு போய் கொடுங்க, அவர்களுக்கு தெரியும் நீங்கள் யார் என்று. ஒரு ஏழை தன்னுடைய நோயில் அவதிப்படுகிறானா, அவனுடைய கரத்தை பிடித்து தூக்கி பாருங்கள். அவனை முஸ்லிம், முஸ்லிம் அல்லாதவன் என்று வேறுபடுத்தி பார்க்காதீர்கள் உதவி செய்யும் போது. இந்த பார்வை நம்முடைய சமூகத்திலிருந்து அகற்றப்பட வேண்டும். ஒரு முஸ்லிம் இந்த உலகத்தை மனித இனமாகத்தான் பார்க்க வேண்டுமே தவிர நான் தான் வாழ வேண்டும், பிறர் வாழக்கூடாது என்று பார்க்கக்கூடாது. எந்த நபியும் எந்த நபித்தோழர்களும் அப்படி நம்முடைய சமூகத்தை வார்த்தெடுக்கவில்லை. பிறருக்கு பலனளிக்கக்கூடியவராக இந்த பூமியில் வாழ்ந்து மறையுங்கள். எதில் இருந்தாலும் நீங்க டாக்டரா இருக்கலாம், நாலு ஏழைகளுக்கு ஃப்ரீயா மெடிக்கல் பாருங்க, அந்த ஏழை யாராக இருக்கலாம், நீங்க ஒரு லாயரா இருக்கலாம், ஒரு ஏழை நீதிக்காக வந்தால் அவனுக்கு ஃப்ரீயா மெடிக்கல் சர்வீஸ் பண்ணுங்க. நீங்க ஒரு டீச்சரா இருக்கலாம், ஒரு நாலு ஏழை குழந்தைகளுக்கு ஃப்ரீயா டியூஷன் எடுங்க. இப்படி எந்த துறையில் நீங்கள் இருந்தாலும், எந்த வாழ்க்கை முறையில் நீங்கள் இருந்தாலும், உங்களுடைய வாழ்க்கை பிறருடைய வாழ்க்கைக்கு பலனுள்ளதாக இருந்தால் நாம் தான் உண்மையில் அல்லாஹ்வின் உதவியாளர்கள்.
உண்மையில் அல்லாஹ்வுடைய தீனுக்கு நாம் செய்யக்கூடிய உதவி இதுதான். இதன் மூலமாக பிறருடைய உள்ளத்தில் இந்த மார்க்கத்தின் கண்ணியம் உயர்ந்து விட்டால் அல்லாஹ்விடத்திலே அதை விட பெரிய அமல் கிடையாது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த உரையை புரியக்கூடிய வாய்ப்பை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு தருவானாக.